Good afternoon traders, welcome to my YouTube channel TopTraderTamil. அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஸோ இன்னைக்கு வீடியோவில் வந்து சூப்பர் ட்ரெண்டை பேஸ் பண்ணி எப்படி வந்து என்ட்ரி எடுக்கலாம், அதே சூப்பர் ட்ரெண்டை பயன்படுத்தி எப்படி வந்து டார்கெட் வந்து ஃபிக்ஸ் பண்ணலாம், அது போக அடிஷ்னல் கன்ஃபர்மேஷனுக்கு மூவிங் ஆவரேஜ் வந்து எப்படி நம்ம பயன்படுத்தலாம், சைட்வேஸ் மார்க்கெட் வந்து எப்படி வந்து இதில் கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்க்குறோம். ஸோ நம்ம வந்து இப்போ சார்ட்டுக்குள்ளார போயிடலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ட்ரெண்டையும் மூவிங் ஆவரேஜையும் பயன்படுத்தி ஸோ எப்படி வந்து ட்ரேட் எடுக்க போகிறோம், அதில் டார்கெட் ஸ்டாப் லாஸ் வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ பார்க்கறதுக்கு முன்னாடி நான் ஒன்லி சூப்பர் ட்ரெண்ட் மட்டும் ஆன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ சூப்பர் ட்ரெண்டோட கான்செப்ட் என்னென்னா, ஸோ சூப்பர் ட்ரெண்டு பை கொடுத்த பிறகு நமக்கு மறுபடியும் அதே சூப்பர் ட்ரெண்டில் வந்து ஒரு சப்போர்ட் எடுக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து சப்போர்ட் எடுக்கணும். ஸோ அப்போ தான் நமக்கு வந்து என்ட்ரி வந்து ஆக்டிவேட் ஆகுது. ஸோ இன்னைக்கு இங்கே என்ட்ரி ஆக்டிவேட் ஆகிருக்கு. ஒரு மொமெண்டம் கொடுத்துட்டு மறுபடியும் ஒரு ஃபுல் பேக் வந்திருக்கு. மறுபடியும் சூப்பர் ட்ரெண்டாண்ட நமக்கு சப்போர்ட் எடுக்குது. மறுபடியும் மார்க்கெட் அங்கேருந்து இப்படி மேலே போயிருக்கு. ஸோ நேற்று பார்த்தீங்க அப்படின்னா 14ஆம் தேதி ஸோ சூப்பர் ட்ரெண்ட் வந்து பை சிக்னல் கொடுத்துருக்கு. ஸோ பை சிக்னல் கொடுத்துருந்து மார்க்கெட் மேலே போயிட்டு எக்ஸாக்டாக மறுபடியும் சூப்பர் ட்ரெண்ட் வந்து சப்போர்ட் எடுத்திருக்கு. ஸோ அங்கேருந்து பை பண்ணால் மார்க்கெட் வந்து ஒரு நல்ல மொமெண்டம் கொடுத்துருக்கு. ஸோ இந்த டேட் 16ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இங்கே சூப்பர் ட்ரெண்ட் பை கொடுத்துருக்கு. ஸோ நமக்கான பையிங் ஏரியா பார்த்தீங்கன்னா இங்கே சூப்பர் ட்ரெண்ட் சப்போர்ட் எடுக்கிற ஏரியா தான் நமக்கான பை ஏரியா. ஸோ இங்கே பை பண்ணோம் அப்படின்னா மார்க்கெட் அங்கேருந்து ஒரு மொமெண்டம் கொடுத்துருக்கு. அதே மாதிரி செல் சைட் பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் இங்கே செல் கொடுத்துருக்கு. ஸோ இங்கிருந்து வந்து நமக்கு சூப்பர் ட்ரெண்ட்ல வந்து ஒரு ரிஜெக்ஷன் கொடுத்துருக்கு ரெசிஸ்டன்ஸ்ல. ஸோ இங்கே வந்து நம்ம பை பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு செல் சைட் டார்கெட் போகுது. ஸோ அதே மாதிரி சூப்பர் ட்ரெண்டிங் வந்து பை கொடுக்குது. அகைன் பார்த்தீங்கன்னா சூப்பர் ட்ரெண்டிங் சப்போர்ட் எடுக்குது. மார்க்கெட் அங்கேருந்து மேலே பை போகுது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சூப்பர் ட்ரெண்ட் வந்து செல் கொடுத்துருக்கு. ஆனால் இங்கே நமக்கு இந்த டைனாமிக் ரெசிஸ்டன்ஸ் ஜோனுக்கு மார்க்கெட் வரவே இல்லை. ஸோ இந்த மாதிரி இடத்துல தான் நம்ம வந்து மூவிங் ஆவரேஜ் வந்து பயன்படுத்துகிறோம். ஸோ இங்கே செல் கொடுத்தாச்சு. செல் கொடுத்ததுக்கு அப்புறமாட்டுக்கா நமக்கு 9 மூவிங் ஆவரேஜில் ரெசிஸ்டண்ட்டாக ஆக்ட் ஆகி ஸோ மார்க்கெட் அங்கிருந்து ஃபாலோ ஆகுது. ஒரு நல்ல ப்ராஃபிட் கிடைக்குது.
ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மார்க்கெட் செல் கொடுக்குது. செல் கொடுத்தாலே நமக்கு சூப்பர் ட்ரெண்டுக்கு மார்க்கெட் போல 9 மூவிங் ஆவரேஜ்லேயே வந்து ரெசிஸ்டண்டாக ஆக்ட் ஆகி நம்ம மார்க்கெட் வந்து நல்லா கீழே ஃபாலோ ஆகுது. ஸோ அதே மாதிரி இங்கே சூப்பர் ட்ரெண்டுக்கு பை கொடுக்குது, ஆனால் சூப்பர் ட்ரெண்டுக்கு சப்போர்ட் எடுக்கல. ஆனால் மூவிங் ஆவரேஜ்லேயே வந்து நமக்கு இங்கேருந்து சப்போர்ட் எடுத்துட்டு மார்க்கெட் வந்து நல்லா மேலே போகுது. ஸோ இந்த மாதிரி ஜோனை ஃபைன் பண்ணி நம்ம வந்து ட்ரேட் எடுக்கணும். ஸோ ட்ரேட் எடுத்த பிறகு எப்படி வந்து நம்ம டார்கெட்டு ஸ்டாப் லாஸை ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன், நல்லா கவனிங்க. ஓகே, ஸோ இப்போ சூப்பர் ட்ரெண்டும் மூவிங் ஆவரேஜும் பயன்படுத்தி நம்மளோட டெக்னிக் அனலைஸை ஃபாலோ பண்ணி ஸோ இந்த இடத்துல நம்ம பை பண்ணியாச்சு. ஸோ இந்த இடத்துல கால் ஆப்ஷனை பை பண்ணியாச்சு. ஸோ இதுக்கான எஸ்எல் பார்த்தீங்கன்னா இதோட ஸ்விங் லோ சூப்பர் ட்ரெண்டு கீழே ஒரு ரெட் கேண்டில் க்ளோஸ் வச்சுது அப்படின்னா நம்ம வந்து எஸ்எல் புக் பண்ணிக்கணும். ஸோ மார்க்கெட் இப்படி மேலே போகும்போது நம்ம டார்கெட் எங்கன்னு ஃபிக்ஸ் பண்ணோம். ஸோ அந்த டார்கெட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம 5 மினிட்ஸ்ல தான் நம்ம என்ட்ரி எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட்டு நம்ம 15 மினிட்ஸ்க்கு நீங்கள் மாற்றிக்கிங்க. ஸோ நம்ம என்ட்ரி எடுத்தது இந்த ஜோன். ஸோ 50 மினிட்ஸ் மாற்றின பிறகு ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ட்ரி எடுத்த லைனு. இந்த என்ட்ரி எடுத்தது லைனுக்கு மேலே ஒரு செல் ஜோன் இருக்கும். அந்த செல் ஜோனோட ஹையில நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். ஸோ இதுதான் அந்த செல் ஜோனோட ஹை. இப்போ மறுபடியும் நம்ம 5 மினிட்ஸ் தான் என்ட்ரி எடுக்கிறோம். அதனால 5 மினிட்ஸ்க்கு நம்ம மாற்றிக்கிட்டு ஸோ இங்கே வெயிட் பண்ணுறோம். ஸோ நம்ம பாருங்க, ஸோ என்ட்ரி எடுத்ததுலேருந்து அந்த ப்ரீவியஸாக இருக்கிற செல் ஜோன் ஹை வரைக்கும் மார்க்கெட் மேலே போயிட்டு நமக்கு வந்து டார்கெட் கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் மார்க்கெட் நிறைய மூமெண்டம் பண்ணியிருக்கு, நமக்கு அதெல்லாம் தேவையில்லை. ஸோ ஒரு ஏரியாவில் வந்து நம்ம என்ட்ரி எடுக்கிறோம், எங்கே ப்ராஃபிட் புக் பண்ணுறோமோ அங்கே புக் பண்ணிக்கணும். ஸோ உதாரணத்துக்கு நம்ம ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு வந்து பஸ் மூலிமா பயணம் பண்ணுறோம். நமக்கான பஸ் ஸ்டாப் எங்கேயோ அங்கே நின்னா தான் அந்த பஸ் நிற்கும். அந்த பஸ்ஸில் நின்ன பிறகு நம்ம போக வேண்டிய இடத்துக்கான டிக்கெட் எடுத்துக்கிறோம். அந்த ஏரியா வந்த உடனே நம்ம இறங்கிக்கிறோம். ஸோ அதே மாதிரி 25,593ங்கிறது தான் நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டான உள்ள என்டர் ஆகக்கூடிய பஸ் ஸ்டாப். எக்ஸிட் ஆகக்கூடிய பஸ் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா 25,659. ஸோ இந்த ஜோன்ல நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 80 பாயிண்ட் கிடைச்சிருக்கும். ஸோ 65 பாயிண்ட் கிடைச்சிருக்கு. நமக்கு ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா ஒரு 35லேருந்து 40 பாயிண்ட் வரைக்கும் ப்ரீமியத்தில் ப்ராஃபிட் கிடைச்சிருக்கும். இந்த ப்ராஃபிட்டை புக் பண்ணி நம்ம வெளியே வந்துடணும். ஓகே, ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம புட் ஆப்ஷனுக்கு என்ட்ரி எடுத்து நம்ம அதை எப்படி வந்து டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே செல் ஜோன் கொடுத்தாச்சு. மார்க்கெட்டு மூவிங் ஆவரேஜும் கிராஸ் ஓவர் நடந்துருச்சு. ஸோ நமக்கு மூவிங் ஆவரேஜுக்கு முன்னாடி இந்த இடத்துலயே வந்து நம்ம பை எடுத்துருவோம். புட் ஆப்ஷன் வந்து பை பண்ணிடுவோம். இந்த சூப்பர் ட்ரெண்டுக்கு மேலே ஒரு ரெட் கேண்டில் க்ளோஸ் வச்சு தானே நம்ம எஸ்எல் புக் பண்ணணும். இப்போ பாருங்க, இங்கே நான் என்ட்ரி எடுத்துட்டேன். மறுபடியும் 15 மினிட்ஸ்க்கு நான் மாற்றிக்கிறேன். ஸோ மாற்றின பிறகு நான் புட் ஆப்ஷன் எங்கே பை பண்ணணும், ஸோ அந்த ஏரியாவுக்கு கீழே நமக்கான பை ஜோனுக்கான சூப்பர் ட்ரெண்ட் வந்து இருக்கணும். ஸோ இங்கே பை ஜோனுக்கான சூப்பர் ட்ரெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஜோன் தான் இருக்கு. ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இங்கே இருக்கு. ஸோ இங்கே பை பண்ணிட்டோம், புட் ஆப்ஷன் பை பண்ணிட்டோம். அந்த பை ஜோனுக்கான முன்னாடி இருக்கிற பை ஜோன் இது. அதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு பை ஜோன் இருக்கு. இது வரையும் நம்ம டார்கெட் போகணும்னு நம்ம எதிர்பார்க்குறோம். அப்புறமா நெக்ஸ்ட் 5 மினிட்ஸ்ல மாற்றிக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இங்கே பை பண்ணிட்டு மார்க்கெட்டே நம்மளோட டார்கெட் கிட்ட வந்துட்டு மறுபடியும் ஒரு ஃபுல் பேக் போயிட்டு ஒரு பேனிக் செல் கொடுத்துட்டு எஸ்எல்லாம் வாங்கிட்டு ஸோ மறுபடியும் ஷார்ப்பாக நம்மளோட டார்கெட்டை வந்து ரீச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அகைன் மறுபடியும் நம்மளோட சூப்பர் ட்ரெண்ட் கிட்ட வந்து 20 மூவிங் ஆவரேஜில் நமக்கு என்ட்ரி ஆக்டிவேட் ஆகி மறுபடியும் கீழே வந்து மூவ் ஆகி போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் 5 மினிட்ஸில் என்ட்ரி எடுத்துட்டு கால் ஆப்ஷனுக்கு 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் மாற்றி ப்ரீவியஸ் டேல இருக்கிற செல் ட்ரெண்டில் போயிட்டு லைன் போட்டிங்க அப்படின்னா நமக்கு டார்கெட் கிடைச்சிடும். அந்த டார்கெட்டை நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ ஒருவேளை 15 மினிட்ஸ் வந்து நம்ம டார்கெட் கிடைக்கல அப்படின்னா 30 மினிட்ஸ்க்கு மாற்றணும். ஸோ இன்னைக்கு பார்க்கலாம் அது எப்படி நடந்திருக்கு அப்படின்னு. ஸோ இன்னைக்கு மார்க்கெட் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே தான் வந்து நமக்கு வந்து என்ட்ரி வந்து ஆக்டிவேட் ஆயிருக்கு. ஸோ இந்த 5 மினிட்ஸுக்கு நம்ம 15 மினிட்ஸ் தான் டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ மார்க்கெட் ஆல் டைம் ஹைல இருக்கனால நமக்கு வந்து 15 மினிட்ஸ் வந்து ஹை வந்து இல்லை. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம 30 மினிட்ஸ்க்கு மாத்திரம். 30 மினிட்ஸ்லேயே வந்து அந்த செல்லுக்கான ஹை இல்லை. அடுத்தது நம்ம 45 மினிட்ஸ் மாத்திரம். ஸோ இங்கே தான் பார்த்தீங்கன்னா அதோட ஹை இருக்கு. ஸோ 26,189 வரைக்கும் மார்க்கெட் வந்து டார்கெட் வந்து சூப்பர் 10ல காட்டுது. பட் அந்த ஜோன் வரைக்கும் இன்னைக்கு இன்ட்ராடேல வந்து மார்க்கெட் போகுமா நமக்கு தெரியாது. ஸோ நம்ம இந்த 1:2 அப்படிங்கிற ரேசியோலையும் ப்ரீவியஸ் டேவோட இந்த இன்ட்ராடேவோட ஹைலையும் வந்து நம்ம டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஸோ நமக்கு இங்கிருந்து ஒரு 93 பாயிண்ட் வந்து இன்னைக்கு மார்க்கெட் மூவ் போயிருக்கு. ஸோ இது லைவ் மார்க்கெட்டில் நீங்கள் நல்லா பேக் டெஸ்ட் பண்ணுங்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து புரியல அப்படின்னா அகைன் அகைன் 2-3 டைம் திருப்பி திருப்பி பாருங்க. அப்பதான் வந்து இந்த சூப்பர் ட்ரெண்டை வச்சு எப்படி லோயர் டைம் ஃப்ரேம்ல என்ட்ரி எடுத்து ஹையர் டைம் ஃப்ரேம்ல வந்து டார்கெட் ஃபிக்ஸ் பண்றது அப்படின்னு ஆப்போசிட்ல சொல்லியிருக்கேன். ஆனால் ஒரு 2-3 டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். புதுசாக பார்க்குற நண்பர்கள் இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ட்ரேட் பண்ணுற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி.